ஓகே, ஒரு செம்மறி கிடா.
ஒரு செம்மறி கிடா.
இது ஒரு வெள்ளாட்டம் கிடா, கருத்த கிடானா?
கருத்த கிடா.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்கு.
கோயில் கொடை.
ஆமா.
என்னைக்கு கோயில் கொடை?
வெள்ளிக்கிழமை.
வார வெள்ளி.
வார வெள்ளிக்கிழமை.
ஒரு செம்மறி வாங்கியிருக்கீங்க, ஒரு வெள்ளாடு வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
கோயிலுக்கு நேர்ந்திருந்தோம், அதுக்காக கொடுக்குறோம்.
அப்படியா?
ஆமா.
இப்ப இருக்கிறது எங்க இருக்கீங்க?
பாம்பேல இருக்கிறோம்.
பாம்பேல இருக்கீங்க.
ஆமா.
கோயில் கொடைக்கு வருஷம் வருஷம் வந்துருக்கீங்களா?
வருஷம் வருஷம் வரும். குலதெய்வம் கோயில், அதனால அங்கே வந்து.
இது என்ன சாமி அண்ணாச்சி செம்மறி கொடுக்கறது?
இது சிவன் பெருமாள்.
சிவன் பெருமாளுக்கு செங்கடா செம்மறி தான் கொடுக்கணும்.
ஆ, செங்கடா செம்மறி தான்.
இது வந்து கருத்தது மாடன்.
மாடன். ஆ,
அதுக்கு
மாடன்
சொல்ல மாட்டேனா?
சொல்ல மாட்டாங்க.
அதுக்கு வந்து கருத்த வெள்ளாட்டங்கடா தான் கொடுக்கணும்.
கருங்கடை.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்ச அண்ணாச்சி?
ஏய், 10,000 ரூபா சொன்னாங்க. 9 ரூபா சொல்லி பிறகு கடைசியில் 7,500 முடிஞ்சுது.
7500 ரூபா. கறி மதிப்பு எவ்வளவு இருக்குல்ல?
கறி மதிப்பு என்ன ஒரு 6, 7, 7 கிலோ வரும்.
ஒரு 6 கிலோ இருக்கும்.
அப்படியா? ஒரு கிலோ 1000 ரூபா தாண்டுது.
ஏன்னா ஆமா,
ஆமா.
கலருக்கு தான் மதிப்பு.
கலருக்கு தான் மதிப்பு.
கலருக்கு தான் மதிப்பு, ரூபாய்க்கெல்லாம் மதிப்பு கிடையாது.
மதிப்பு இல்லை.
கருத்த கலருக்குன்னா சரி, அவங்ககிட்ட கொடுங்களா.
கருத்த கலர்.
இது என்ன அண்ணாச்சி, நாய் கொண்டு வந்திருக்கீங்களா? நாய்
இது நாயின்னு சொல்லோட ஸ்வீட்டின்னு சொல்லணும். நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி பேர் வைக்கும், அதனால அது பேர் வச்சிருக்கோம் ஸ்வீட்டி. நாயின்னு சொல்லக்கூடாது.
சுட்டு எங்க வரு?
ஸ்வீட்டின்னு சொல்லணுமா?
ஆமா.
பொடிசா இருக்கு. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் இது?
இது மாசம் இல்ல, 8 வருஷம் ஆகுது இதுக்கு.
8 வருஷமா?
ஆமா, வருஷம் வருஷம் பர்த்டே எல்லாம் கொண்டாடுவோம் இதுக்கு.
இது எங்க வாங்குனீங்க? எப்படி?
இது பாம்பேல தான் வாங்கணும், ஆனா ஜெர்மனிக்குள்ளது.
ஜெர்மனியில உள்ளது. எவ்வளவு ரேட்டு வாங்க முச்சுல?
ரேட்டு கிடையாது, ஃப்ரண்ட்ல இருந்து வாங்கணும்.
ஃப்ரெண்ட் இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்டு தந்தாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓ அப்படின்னா பாம்பேல இருந்து வர முச்சுல எல்லா டைம் இதை கொண்டு வந்துருவாங்க நாயா?
ஆமா ஆமா ஆமா, டிக்கெட் போட்டு கூட்டு வந்துரு.
வருஷம் வருஷம் வந்துடும்.
டிக்கெட் எவ்வளவு வருது அதுக்கு?
இதுக்கு 1200 ரூபா ஒரு ட்ரிப். ஒரேக்கு 1200 ரூபா.
2500 ரூபா டிக்கெட் மட்டும் போக்குவரத்துக்கு.
ஆமா ஆமா
அவ்வளவு பாசமா பழகிட்டா.
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி.
Okay, thank you.
சரி, வாங்க அப்படியே உள்ள போ. செம்மறி வெள்ளாட்டக்கிடா நாட்டுக்கிடா வாங்க அப்படியே பார்ப்போம். வேண்டாம்.
கடையை மாட்டு சந்தை வீடியோ எடுத்து போடுங்க. வாங்க நேரம் போட்டே வந்துருக்கீங்க.
மாட்டு சந்தை போட்டு விட்டோம்ல நேத்து.
அது நீங்க நேத்து இன்னைக்கு தானே செவ்வாழை மாட்டு சந்தாங்க கடையா மாத்தி மாட்டு.
கடையமா கடையமா கடையை வரத்து இல்லல்ல,
ஆ அதுல வர்றத மட்டும் போட்டு விடுங்க.
ஒண்ணு வரத்து இல்ல, ரெண்டாவது இடையில அவங்க கோஆபரேஷன் பண்ணல, இங்க வரக்கூடாது அந்த மாதிரி நாங்க வந்தாலும் விட்டாச்சு. ஆமா, சூப்பர் சூப்பர். பெரிய பெரிய கடாய்கள்லாம் வந்திருக்கு. அருப்புக்கோட்டை வியாபாரிகள். முதலாளி வாங்க, எப்படி இருக்கு கிடாயெல்லாம்?
எல்லாம் நல்லாதான் இருக்கு.
ஜம்மு அப்படியா?
மோனி கூடாமே இருக்கு.
ஏப்பா இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல டாப்பு செம்மறி கிடா, எட்டயபுரம் கிடா.
தனியா பிடிச்சா இதோட இதே மதிப்பு தான் வேற தானே? பிடிக்க முடியாதா? அப்படியா? உள்ள ஒண்ணு கிடக்கா? எங்க எங்க கிடக்கு அண்ணாச்சி? வண்டியில கிடக்கா? அதுல கிடக்கா? சரி வாரேன், லைவ் போட்டு வாரேன். இது எவ்வளவு இருக்கு மதிப்பு இன்னைக்கு? சரி விக்கெட்டுனா. ஆமா, சந்தைக்கு வந்து டாப்பு கிடாய்கள் இதான். ஏதோ கேட்காங்க லைட்டா. 30 கிலோ கறி இருக்கும். சரி வாங்க, அப்படியே உள்ள உள்ள காமிச்சிட்டாங்க. வாங்க.
அங்க அங்க வாங்க, ரெடி வாங்க.
செங்குடாய் மயிலம்படி கிராஸ். வாங்க வாங்க.
ஆடு பையனை பார்க்க இல்ல, விவசாயி வேற ஒண்ணும் இல்ல. ஆடு கறி எடுத்தாரு எல்லாம் கேட்காங்க.
பொடி பொடி குட்டிகளா இருக்கு. ஆனா எல்லாரும் சுத்தி சுத்தி நிக்காங்க, என்னன்னு பாப்போம். ஓகே, எல்லாம் நல்ல கலர் குட்டிகள், 2 மாச குட்டிகள், பால் குடி இப்பதான் மறந்த குட்டிகள், ஏகப்பட்ட கூட்டம். சரி வாங்க. மயிலம்பாடி கிடா. ஓய் செங்குடா. வாங்க. இது எல்லாம் கர்நாடகா ஆந்திரா குட்டிகள். கலர் இதை பார்த்தாலே தெரியும். அந்த சைடுல நிறைய கர்நாடகா ஆந்திரா குட்டிகள் வந்திருக்கு. ஆனா எத்தனை கொண்டு வந்தீங்க அன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு 15 கொண்டு வந்தோம்ண்ணே.
எல்லாம் வந்துட்டா?
ஆமா, எல்லாம் வித்தாச்சு. இந்த ரெண்டு மட்டும் தான் அடக்கு.
Super super.
ஆமா, ரெண்டு ஆடு மட்டும் தான் அடக்கு.
ரெண்டு தான் கிடக்குண்ணே.
ஆமா, இந்த ரெண்டு ஆடு தான் அடக்கு.
எவ்வளவு சொல்றீங்க இது?
இது ரெண்டும் 17 ரூபா சொன்னேன்.
9.5.
ஆமா, 8000 ரூபா கரையான்.
8500.
ஆமா, 8500 கரையாது.
இது என்ன ரகங்கள்?
இது கொடியாட்டு ரகம் தான்.
கொடியாடு, சுத்த கொடியாடு மாதிரி தெரியலையா?
ஆமா, இது கூட சேர்ந்து வந்து சுத்த கொடியாட்டு ரகம் தான். அதை ஒரு 5 எண்ணெய் தனியா வித்தாச்சு.
ஓ, அது போயிட்டு இது கொஞ்சம் நீள குறையா இருக்கா அதான் கேட்க.
ஆமா, அதை 5 எண்ணெய் தனியா வித்தாச்சு. இது 2 கிடக்கு. ஆமா, அது நீளம் தான். அது 5 வித்துட்டேன்.
அது முடிஞ்சுட்டா?
அது முடிஞ்சிட்டு 5, இந்த 2 தான் கிடக்கு.
அது எப்படி வியாபாரம் இருந்தது இன்னைக்கு?
புரியல.
அது எப்படி இருந்தது வியாபாரம்?
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல வரும்.
பரவாயில்ல.
ஆமா, இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல. இந்த இது நம்ம மாதிரி தான் 4 கிடா மாதிரி கொடுத்துருக்கேன்.
இதெல்லாம் எவ்வளவு சொல்றீங்க?
இது சோடி இப்போ மொத்தத்தில் 1600ன்னு கொடுத்துருக்கேன். அதை 4 கிடா மாதிரி.
முடிஞ்சுட்டா?
ஆமா, முடிஞ்சாச்சு, வேலை கொடுத்தாச்சு.
அடுத்த நாள் கை மாத்தியாச்சு.
ஆமா, கைமத்தாச்சு, வித்தாச்சு.
இனிமே அவங்க கூட 500 ஏதாவது வச்சு எக்ஸ்ட்ரா.
இல்லை, அவங்க வழக்கை கொண்டு போறாங்க.
அப்படியா?
ஆமா, வழக்கு
எந்த ஊருக்கு அவங்க?
வல்லநாடம். ஆமா, வல்லநாட்டு.
வல்ல நாடுக்குண்ணா. என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது நம்ம கட்டாடு ரகம் தான், நாட்டாடு தான்.
நாட்டாடு. கிடாவா பெட்டையா?
ஆமா, வெள்ளாடு. இப்போ 3 கருத்து மாதிரி, ஒரு கலர் மாதிரி.
ஓ, இல்ல கிடா குட்டியா பெட்டை குட்டியா?
கிடாய் தான், கிடாய்.
கிடாய். ஓ, 3 கருத்தது கிடக்கு, அதனால வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆமா ஆமா, கருப்பு குட்டி. ஆமா ஆமா, கோயில் வளர்த்து வளர்த்து விக்கி.
கோயில் குளத்துக்கு வித்து விற்கலாண்ணா. இன்னைக்கு என்ன வியாபாரம் நினைச்சு? குட்டி வியாபாரமா, செம்மறி வியாபாரமா, வெள்ளாடு வியாபாரமா?
நீ வெள்ளாடு தான், ஆடு தான் நிறைய குமிஞ்சிருக்கு. கிடா முறையில கொஞ்சம் விக்கி.
அப்படியா?
வெள்ளாட்டு வியாபாரம் தான் நல்லா நல்லா இருக்கு இன்னைக்கு.
வெள்ளாடு தான் இன்னைக்கு வியாபாரம் செழிப்புனா.
ஆமா, வெள்ளாடு நல்ல வியாபாரம் தான்.
பக்ரீத் கிடாய்கள் செங்கிடாய்கள்லாம் வந்திருக்கா.
ம் ம்
ஆனா எவ்வளவு ஆச்சு இது?
13.
பேட்டி விடு, பேட்டி விடு.
13. லைட்டா பிடிங்களேன். எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கபலாந்துரம். கபலாந்துரம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒண்ணு.
ஒண்ணுதானா?
ஆமா,
ரவீனா பேட்டி பிடிக்கணும்.
வியாபாரியா இல்ல விவசாயியா?
பேட்டி இல்லை, பேட்டி விடு.
வியாபாரி தான்.
விவசாயியா?
ஆமா,
சொந்த குட்டி தானா? ஆனா சொந்த குட்டி தானா?
சொந்த வீடு தான்.
இப்படி வச்சு பேசுங்க.
என்ன காரணம் கொண்டு வந்துட்டியா?
ஆ
என்ன காரணம் சந்தைக்கு கொண்டு வந்திருக்கியா? பக்ரீத் சீசன்ல விலை அதிகமா போமே, இப்ப கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமா, அப்படிதான் வந்திருக்கு. ஆமா,
ஆட்டோ வெளியே தள்ளி வச்சு.
இப்ப கொண்டு வந்தா என்ன காரணம் அண்ணாச்சி? புரியலையா? சரி சரி
நீ குறையும் பேசு.
நீ
சரி. எந்த ஊர் உங்களுக்கு?
கபாலசுந்தரம்.
கோபால சமுத்திரம். எத்தனை வளர்க்கீங்க வீட்டுல?
நம்பினே வந்து கொடு.
5.
5 கிடக்கு.
ஆமா,
சரி சரி. கறி மதிப்பு எவ்வளவு அண்ணாச்சி இது?
ரவீனா
அரிசி.
குடுனே, செவுல கதை வச்சிருக்கேன்னு சொல்லி கொடு. நான் கொடுத்துட்டேன், நீ குடுங்களா? வாரத்துல பெரிய வியாபாரம் கொடு.
சரி சரி, வாங்க அப்படியே உள்ள போ. எல்லாம் வெள்ளாட்டங்கடா. ஏய், வெள்ளாட்டங்கடால கொடியாடு கிடையாது. இது எல்லாமே கர்நாடகா முறிகள். முகத்தை பார்த்தா மட்டும்தான் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். புதுசா உள்ளவங்க கண்டே பிடிச்சிட மாட்டாங்க. வளர்ப்புக்கு சிலது ஆகும், சிலது நிற்கும், சிலது தாக்கு பிடிக்காது. ஒரு தாயாடு 2 குட்டி. என்ன சொல்றான்னு தெரியல.
முதலாளி வாங்க. சரியான கிடா. ஒரு லைட்டை பிடிங்களா, தகவல் மட்டும் சொல்லுங்க.
தகவல் சொல்லிடுவோம்.
சந்தைக்கு வந்ததுல சூப்பர் கிடால ஒண்ணு.
இல்லைங்க, நீங்க பேசுங்க.
அண்ணாஜி, எந்த ஊர் வியாபாரி?
கயத்தாறு.
கயத்தார். எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒரு 10 கொண்டாந்தான் வித்துட்டு.
எல்லாம் வித்துட்டு. இது நல்ல கிடாவா நின்னுட்டாயா?
விற்கும்.
விக்குமா? லேட்டா விற்கும். எவ்வளவு சொல்றீங்க? சொல்றவள 17.
17 ரூபா சொல்லுதான்.
கறி மதிப்பு 27.
இல்ல இல்ல, 27 27.
ஆட்டுக்கு ஆகுமா?
ஆட்டுக்காகும்.
ஆட்டுக்கு ஆகுமா ஆகாதா?
ஆகும் ஆகும், ஆட்டுக்காகும்.
ஆகும். ஓகே.
6 பல்லு தான்.
எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க கேள்வியெல்லாம்?
20 ரூபாய்க்கு கேள்வி.
20 ரூபாய்க்கு வந்துட்டா பரவாயில்லையா?
ஆமா ஆமா, கொடுக்குதான்.
நெருங்கிட்டலா? கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
35 கிலோ இருக்கும்.
இருக்குமா?
இருக்கும். 35 கிலோ, 35 கிலோ இருக்கும்.
30 கிலோ வரும் கண்டிப்பா.
ஆமா ஆமா, பாடம் ஒன்றும் பண்ணல.
பாடங்கள்னா பண்ணல, ஒண்ணும் பண்ணல. வழக்கைக்கு சூப்பர் கிடாரா?
ஆமா, வழக்கு நல்ல கடை தான்.
என்ன வியாபாரம் நினைச்சு? செம்மறி வியாபாரமா வெள்ளாடா? எது நல்லா உங்களுக்கு
எல்லாமே நல்லா தான் ஓடுது. செம்பரியும் இருக்கு, வெள்ளாடு ஓடுது.
நல்லா இருக்கு? நீங்க கூட்டம் பயங்கரமா இருக்கு, அலம் மோதுதா? சரி சரி, கூட்டம் அலம் மோதுதா?
அதெல்லாம் கேட்கும் அவருக்கு.
கூட்டம் அன்னைக்கு நல்ல கூட்டமா இருந்த மாதிரி இருக்க.
ஆமா, நல்ல கூட்டம் தான்.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. லைவ் அப்படியே பார்க்கலாம். கன்னி ஆடு, நம்ம ஊர் வியாபாரி. ரொம்ப நாள் கழிச்சு வியாபாரியா பார்க்க. ஆனா இப்படியா சூப்பர் கன்னி ஆடை கொண்டு வந்திருக்கீடா. எவ்வளவு சொல்றீங்க விலை? வாய் பக்கத்துல வச்சிருக்கேன்.
விலை வந்து ஒரு ஆடு 10,000 ரூபா கிடைக்கும்.
10 ரூபா தானா?
ஆ, வளர்ப்புக்கு ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகுமா? ஆகும். நல்லா நீள உயரம் நல்லா இருக்க.
ஆ, பல்லெல்லாம் இலசு தான் ஆடு.
பல்லுலாம் எப்படி இருக்கு? இலசுதான்.
ஆ,
வியாபாரி ஒரு வருஷமா கிட்ட 6 மாசம் எவ்வளவு நாளாச்சு உங்களை பார்த்து?
வருஷம் ஒன்றாகுது.
என்ன காரணம் வரல சந்தைக்கு?
வருவேன், எப்பமாவது வருவேன் போய்கிட்டு.
வந்துட்டு பார்த்து போயிருவீங்களா?
ஆ,
ஆடு சென்னையா இருக்கா?
ஆடு இளைஞனே.
இளம் சென்னை.
ஆமாம், வளர்ப்புக்கு ஆகும்.
வளர்ப்புக்கு ஆகும். ஓகே. மேலப்பாளையம் சந்தைக்கு வந்தா இப்படி ஆடுகளும் வாங்கலாம்.
வாங்கலவா.
கடைசியா எவ்வளவுனா கொடுக்கலாம்?
9,000 ரூபான்னா கொடுக்கலாம்.
9500 ரூபா ஒரு இதுனா.
ஆ, ஆமாம்,
பால் ஒர்க்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? கன்னி ஆடு நல்லா இருக்குமா? குட்டியெல்லாம் வளர்த்துமா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆடு குட்டி நல்லா வளர்க்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்ண்ணா.
ம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க?
ஆடு மறி கொண்டு தான் 2 மறி வித்துருக்கு, ஆடு கிடக்கு.
ஆட்டு வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோவா தான் இருக்கும்.
ஆ, சுமாரா தம்பி.
கிடா வியாபாரம் நல்லா இருக்கு.
ஆ,
எந்த ஊர் வியாபாரம் அண்ணாச்சி கரெக்டா?
ஏ, ஒரு ஆடு ஒண்ணு 13,000
கயத்தாறு.
கைத்தா ராத்துக்குளம்.
14,000
சரி, ரொம்ப நன்றி.
ஐயா, ஒரு ஆடு ஒண்ணு 14,000.
வாங்க வாங்க தாத்தா. தாத்தாவை பிடிக்காம இருக்க முடியாது, பிடிங்க.
ஆ, சரி.
ஓகே தாத்தா, எத்தனை கொண்டு வந்தீங்க நீங்க?
2 வியாபாரம் கொண்டு வந்தேன். ஒன்று வித்துட்டா ஒன்று கிடக்கு.
ஓகே, என்ன ரகங்கள் இது?
இது வேலையாட்டு முழுசம்.
இது என்ன ஆடு?
வெள்ளாடு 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 வெள்ளாடு.
வெள்ளாடு.
ஆடு.
ஆமா, வேலையாட்டு குட்டி.
வயசு
வேலியா?
வேலை
வேலையாடா? வேலையாடுன்னு எப்படி சொல்றீங்க? கலர் வித்தியாசமெல்லாம் இருக்கு.
கலரு அது பல கலர் வரும்.
அப்படியா?
வேலையாட்டுலையும் பல கலர் வரும்.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்லுது தாத்தா?
9 சொல்றேன், 8 ரூபாய்க்கு கேட்காங்க.
நெருங்கிட்டா?
ஆமா ஆமா, நான் வாங்கல, விலை கிடையாது.
8 ரூபாய்க்கு கொடுக்கலாமா?
ரெண்டு கூட வாங்க. வியாபாரம் நல்ல வியாபாரம். எடை வரும், எடைக்கு வரும், அது நல்லா இருக்கும். ஆமா ஆமா, அளவுப்பட்ட வியாபாரம்.
கறிக்கே நல்ல இது இருக்கும்ண்ணா. ம் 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 வளர்ப்புக்கு ஆகுமா இது?
ஆமா, வளர்ப்புக்கும் ஆகும், வளர்ப்புக்கும் ஆகும்.
வளர்ப்புக்கும் ஆகும். வயசுலாம் எப்படி? வயசு வயசு
வயசு 3 2 3 வயசு ஆகும்.
3 வருஷம் ஆடுதானே?
ஆமா,
எப்படி இருக்கு தாத்தா இன்னைக்கு வியாபாரம்?
சுமாரா இருக்கு.
ஆனா கூட்டமா இருந்த மாதிரி இருக்கா பயங்கரமா?
கூட்டம் இருக்கு, அவ்வளோ ஒன்றும் இல்லை, ஒன்று போல இருக்கு, பரவாயில்லாம இருக்கு.
அப்படியா? கிடாக்குட்டி வியாபாரம் நல்லா இருந்தா?
ஆமா,
எந்த ஊர் வியாபாரி கரெக்டா சொல்லுங்க.
சுப்பையாபுரம்.
சுப்பையாபுரம், கயத்தாறு பக்கம்.
தேவர்குளம் பக்கம் சுப்பையாபுரம்.
வயசு என்ன இது? என்ன
வயசு 79.
80 வயசு.
ஆமா,
80 வயசுல இவ்வளவு இளமையா இருக்கீங்களா? என்ன ரகசியம்?
இளமை அதெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
இப்ப 50 60 ஹார்ட் அட்டாக், 40 ஹார்ட் அட்டாக், அது வேற.
சரி, அது வேற. ஆமா, இது ஆளு ஒரிஜினல் ஜாதி சாவல். ஆமா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குண்ணா.
ஆமா ஆமா, சாப்பாடு எல்லா சாப்பாடும் சாப்பிட்டேன்.
இல்ல சாப்பாடு என்ன சாப்பாடு சாப்பிடுறீங்க? நாங்களும் அது மாதிரி சாப்பிட்டு
21 நவதானியமும் சாப்பிட்டேன். இப்போ இந்த அரிசி தவிர வேற சாப்பாடு இல்லை. அதான் முட்டு வலிக்கு. ஆமா,
எல்லாம் மருந்து அடிக்காங்களா? எல்லா இதுலயும் மருந்து.
மருந்து அடிக்காங்க.
சரி, ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
முதலாளி வேண்டாமா?
வேணாம் வேணாம்.
வாங்க அப்படியே போ ரவுண்டு. சரி
என்ன செலவு வந்துடாம ரொம்ப தொங்கிட்டு இருக்கு.
வாங்க. ஆடுகள் வார
இவரு நல்லா பேசுவாரு.
காட்டை கர்ஷக்கார ஆக்காங்க. நான் சொல்லிட்டு கேட்காங்க. என்ன விலைக்கு ஆடு தீப்பிடிச்ச விலைக்கு.
சொல்லுங்க. வியாபாரியா நீங்க?
வியாபாரி தான், பெரிய வியாபாரி, வியாபாரி பெரிய வியாபாரி.
உங்க கருத்தை சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க. விலை வாங்க முடியலையோ இதுல பட்டிக்காட்டுல?
சொல்ல, சும்மா சொல்ல.
சொல்லுங்க. லைவ் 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 தான் போயிட்டு இருக்கு இப்போ.
சொல்லு.
பட்டிக்காட்டுல வாங்க முடியலையா? எல்லாரும் பாத்துருந்தாங்களாம் சந்தை நிலவரத்தை. தாத்தா அவங்களோட ஆதங்கத்தை சொல்லுதாங்க, வேற ஒண்ணும் இல்ல. எல்லாரும் நிலவரத்தை பாக்குறதுனால பட்டிக்காட்டுல விலை வாங்க முடியல, எல்லாரும் விலை கூட்டி சொல்லுதாங்களா விவசாயிகள்லாம். ஆனா எப்படி அண்ணாச்சி இது விலை எவ்வளவு எப்படி?
10,000.
இது லைவ்ல போயிட்டு இருக்கு, இது கட் பண்ணலாம் முடியாது. ஒரு ஆடு 10,000 ரூபாய்.
ஒரு ஆடு 10,000. கறி மதிப்பு தான் 15 கிலோ தாண்டுமே. 500 ரூபா போட்டாலும் என்ன ஆச்சு? இருக்காதா? 15 கிலோ கறி இருக்காதா? இருக்கானே. சரி. யாரு?
ஆனா ஆடு பிடிச்சிருக்கான் பாரு. அந்த பையன் நல்லா பேசும். நான் நிக்காங்க. அண்ணா பேசுமா, பேசு.
யார்கிட்ட பேசுறப்ப
வாங்க, இதெல்லாம் ஏத்தி முடிச்சாச்சு. குட்டிகளா வாங்கிட்டு போறாங்க. வாங்க வாங்க வாங்க.
அவனும் அதுல
செம்மறி குட்டி குட்டிகள்.
சொல்றீங்க, ஒரு மணிக்கு போன் பண்ணு.
ஜோடி 9 ரூபா சொன்னா பொட்டு குட்டிகள் எல்லாம் முடிஞ்சிட்டு. அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? வேண்டாம், எல்லாம் முடிஞ்சு போய். விலை மட்டும் முகத்தை காமிக்கல, விலை மட்டும் வேண்டாமா? சரி, ரொம்ப நன்றி.